KS Rajkumar அவர்களின் நினைவாக இந்த கெஜ்ரிப்பட்டு ஊர் பொதுமக்களும் மற்றும் குடும்பத்தினர்களும் நல்லா கோணப்பட்டி ஊர் பொதுமக்களை சார்பாக இன்றைய தினம் அவர்களை நினைவு நாடகமாக nadakam காத்தவராய் என்ற நாடகத்தில் அவர்கள் புகழ்பெற்ற காத்தவராய் நாடகத்தை வைத்திருக்கிறார்கள். ஆங்காங்கே ஊர் பொதுமக்கள் அனைவருமே கண்டுகளிக்க தெரிவித்துக் கொண்டு பாசத்துக்குரிய அருமையை புகழை விட்டு ஒரு பாடலை பாடிவிட்டு கதையை துவங்கிறோம். Hello hello hello. ஆண்டவனும் நாள் குறிச்சி சொல்லிட்ட தேதியில பல்லக்கிலே ஊர்வலமா போகல வீதியிலே காசு பணம் சொத்து சுகம் கூட வருவதிலே உச்சியிலே சிறியடும் ஆறடி மண்ணுக்குள்ளே காதவனோ நாள் குறிச்சி சொல்லிட்ட தேதியிலே பல்லக்கிலே ஊர்வலமா போகல வீதியிலே காசு பணம் சொத்து சுகம் கூட வருவதிலே உச்சியிலே சிறியடம் ஆறடு மண்ணுக்குள்ளே ஆண்டவனோ நாள் குறிச்சி சொல்லிட்ட தேதியிலே பல்லக்கிலே ஊர்வலமா போகல வீதியிலே. பொட்டியில பூட்டி வச்ச பொக்கிஷத்தை காணோமே, நாலு பக்கம் நாங்க எல்லாம் தேடிக்கிட்டு போனோமே. பொட்டியில பூட்டி வச்ச பொக்கிஷத்தை காணோமே, நாலு பக்கம் நாங்க எல்லாம் தேடிக்கிட்டு போனோமே. நீ போன நாள் முதலா யாரும் தூங்கல, நெஞ்சுக்குள்ள நிம்மதியும் இல்ல. வாழ்க்கையிலும் மேடையிலே ஆளுக்கு ஒரு பாத்திரமா, நாடகத்தில் உள்கதையும் முடிந்தது சீக்கிரமா, ஆட்டத்தை நிறுத்திட்டா ஓட்டத்தை நிறுத்திட்டா. ஆண்டவனோ நாள் குறிச்சி சொல்லிட்ட தேதியில பல்லக்கில ஊர்வலமா போகல வீதியில. பக்கத்தில நீ இருந்தா எங்களுக்கு சந்தோஷம், துக்கத்தில வாழுறமே சொந்தங்கள் எல்லோரும்.
பக்கத்தில நீ இருந்தா எங்களுக்கு சந்தோஷம், பக்கத்தில வாழறமே சத்தங்கள் எல்லோடும் ஆசை தீருமா, நீ இல்லாம வாழ்க்கையிலே நிம்மதி கிடைக்குமா? வாழ்க்கையிலும் மேடையிலே ஆளுக்கு ஒரு பாத்திரமா, நாடகத்தில் உள்கதையோ முடிந்தது சீக்கிரமா, ஓட்டத்தை நிறுத்திட்டா உன் ஆட்டத்தை நிறுத்திட்டா. ஆண்டவனும் நான் குறித்து சொல்லிட்ட தெரியல, பல்லக்கில ஊர்வலமா போகணும் வீதியில, காசு பணம் சொத்து சுகம் கூட வருவதிலே, உச்சியிலே சிறியடும் ஆறடி மண்ணுக்குள்ளே. ஆண்டவனோ நான் குறித்து சொல்லிட்ட தெரியல, பல்லக்கில ஊர்வலமா போகணும் வீதியிலே. இருப்பினும் தென்னகத்திலே அண்ணே அண்ணே பேச குறைச்சி சார் வேணும் பேச பேச.